ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக ஏர்னிங் உண்டு. அதுலேயும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல குரு அவர் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக நீங்கள் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ, நல்ல ஒரு ஆடை ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தி ஆவதற்கான சுச்சுவேஷன் நிறைய இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் சித்தியாகுமா அல்லது கை கொடுக்குமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்குது. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் திரும்ப வருவதற்கான வாய்ப்பு, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாகும். இந்த வாரத்தில் நீங்கள் கலைத்துறைகள் இருந்தீங்கன்னா அதில் உங்களுக்கு புகழ், வருமானம், சம்பாத்தியங்கள் இது எல்லாமே இருக்குது. நீ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது எதுலையாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, குறிப்பாக மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு இந்த வாரம் லாபம் வருமானங்கள் இருக்குது. ஸோ நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த வாரம் யாருக்கெல்லாம் இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாக எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது, பட் அதனால் எனக்கு பிரயோஜனம் இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு முன்னோருடைய சொத்தின் மூலமாக பண வரவு, பொருள் வரவு, எதிர்பாராத தன வரவு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய கரியர் எப்படி இருக்குன்னு இந்த வாரம் பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் பரவாயில்ல. வேலையில் யாரெல்லாம் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, போனஸோ அரியர்ஸோ எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு குறிப்பாக எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வாரத்தில் நட்பு வட்டாரத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக நரசிம்மரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.